ஆனை முகம் ஒரு கொம்பும் மகன்ற மார்பும் சிறு கண்ணும் பானை போல் பெருவயிரும் பாங்கான போனூலழகும் தானே தோன்றி எனதுள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகா, நானே உமது பாதம் தொழுவேன், என் நாவில் வந்துதிப்பாய் கணபதி. வெள்ளை களையுடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் அன்னை வெள்ளை. வெள்ளை அரியாசனத்தில் எங்களை இந்த அரசனோடு தரியாசனத்தில் அமர வைத்ததாயே. ஆத்தாளே எங்கள் அபிராம வள்ளியே, அண்டமெல்லாம் பூச்சாளே, மாதளம்பு நிறத்தாளே, ஏழடங்கு அங்குசமும் கரும்பு வில்லும் முக்கண்ணியாக கொழுவிருக்கும் என் அம்பிகை ஸ்ரீ மாரி அம்மாளை வணங்குவோருக்கு ஒரு நாளும் தீங்கில்லையே. குமரகுருபரனே வெற்றி வேலா ஆத்தா கொண்டளந்த மாழ்மாறு அமரர் சிறைகள் எல்லாம் அறுத்த பாலா அந்த ஆறுபடை வேல் மோரே அந்த அஞ்சனையா தேவி பாலா அந்த அஞ்சனையா தேவி பாலா ஏ அனுமந்தனே வரமும் வேணும். ஏ அஞ்சனையா தேவி ஐயா அனுமந்தனே வரும். நான் நெஞ்சுணர்ந்து நான் உணர்ந்து வினை நடுமாடும் நேரத்தில் என் நெஞ்சிலையும் நாவிலையும் நின்று விளையாட வேணும் அம்மா. என் தாயே கலைமகளே, ஏ என் தாயே கலைமகளே, எந்த கலைக்கு வந்து அருள் புரிவாய். ஏ என் தாயே கலைமகளே அருள் புரிவாய். ஆ சிந்தையில் நீ இருப்பா ஏ செல்ல பிள்ளை நாராயணா, நாங்க சென்ற இடம் வென்று வர ஏ செய்துணையாய் நீ இருப்பா. அனித்தோ அனித்தோ வாழ்வதற்கு உம்மருளை காத்திடு எங்களையா நாராயணா, எங்களையா நாராயணா, எங்களை காத்திடுவீர் உம்மருளா. ஏ எங்களையா நாராயணா, எங்களை காத்திடுவீர். ஆ சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும் அர்த்தம் அந்த சோதி கிளிவாய் திறந்து இந்த சீமையெங்கும் பேரு பெற்ற செல்ல பிள்ளையார் உள்ள நகரில் வாழும் இந்த அகிலமெல்லாம் ஏறி வென்று அகிலமெல்லாம் ஏறி மாமா ஹரிகரன் புலவர் வாதம், மாமா ஹரிகரன் புலவர் வாதம்.
வாய் திறந்து நகரில் வாழும் புலவர் வாதம்
ஆ ஏறி
விளங்கும்.
அப்படி செந்தாழ பூச்சோரி அந்த சிவந்தி பூமலர் சோரி இந்த சீமை எங்கோ கேதி செல்ல பிள்ளையார் உள்ள நகரில் வாழும் நம்ம நாட்டார் குலவம் மோச
முன்னாடி
ஏ வந்துரித்த உத்தம அகிலமெல்லாம் ஏறி இந்த அகிலமெல்லாம்
மைக்
தாத்தா ஐயா சாமி புள்ளவர்
மைக் எல்லாம் முன்னாடி
இந்த அகிலமெல்லாம் கேதி
அந்த மைக் வந்து கேட்கும் பார்த்துக்கோ.
ஏ சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும் சோதிக்கிள்ளி வாய் திறந்து விளக்கம் போட்டு அர்த்தம் சொல்லும் மெல்லிசையில் ஏறி வச்சு அகிலமெல்லாம் ஏறி வச்சு அகிலமெல்லாம் அண்ணாவி குமரன் மாமா புலவர் வாதம் அகிலமெல்லாம் ஏறி
ஜாதி ஜாதி
ஏ பாட்டுக்கு பாட்டு அர்த்தம் சொல்லும் அர்த்தம் அந்த ஆனைகுள்ள நகரில் வாழும்
சொல்லும் நகரில் வாழும்
அந்த வில்லிசையில் ஏறி வச்சு
ஜாதி
ஆ விருத்தம் போட்டு அர்த்தம் சொல்லும்.
அது சார்ஜ் போட முடியாது.
ஆ முத்து முத்தா கவிகள் பாடும்
இது ஃபுல்லாக இல்லை
கவிகள் பாடும்
முத்து முத்தா கவிகள்
மொட்டை மொட்டையா போட்டா உடச்சுவாங்க.
கவிகள் பாடும்
அண்ணாவி முத்து லட்சுமி புலவர் பாதம் அண்ணாவி முத்து லட்சுமி புலவர் பாதம்
புலவர் பாதம் புலவர் பாதம்
அது நல்லா இருக்கா கேமரா? மாட்டா அழகு.
ஆ கவிகள் பாடும்.
தண்ணி கொட்டு போட்டுமா?
நான் பாடறிவே படிப்பறிவே பாட்டினுடைய வகையறிவே
பாடறிவேன் படிப்பறியேன் பாட்டினுடைய வகையறி
ஆ ஏடறிவே எழுத்தறிவே ஏட்டின் வகை நான் அறிவே
ஏடறிவேன் எழுத்தறிவேன் எழுத்தையுடைய நானறி
அது என்னன்னு காமி.
நான் பாடறிய நாளைவே
டச் பண்ணி போக்கஸ் அவுட் ஆகும்.
வைத்தார் தாய்
ஒரு கையை வச்சு
ஏழறிய நாளையிலே, நான் ஏழறிய நாளையிலே என்னை எழுத வைத்தார் என் குருதான். அடே ஏழறிய நாளையிலே என்னை எழுத வைத்தார். ஒருவருக்கொருவர் குருவை என்பார், உலகில் அனைவருமே என் குருவே. நானே குருவை என்பார், குருவை என்பார், என் குருவே என் குருவை என்பார். அடே குருவை வணங்கிய சீசரெல்லாம் மனைவி வந்து விளக்கும் வணங்காத சீசரெல்லாம் சீசரெல்லாம் வனப்பட்டதோர் விளக்கும் ஆவார்.
இல்ல அப்படியே அப்பா காமிச்சுங்க.
தாழ் வித்தை கற்றவர்க்கு நான் தாழ் பிடிக்கும் சேவையினார்.
லைன் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. இப்போ
அரை வித்தை கற்றவர்க்கு கட்டி சுமந்திடுவேன். முக்கால் வித்தை கற்றவர்க்கு நான் முன்னால் ஒரு சேவையினார். முழு வித்தை கற்றவர்க்கு மூத்த பிள்ளை தலைமகன் நான்.
இல்ல ஓட்ட ஓட்ட நல்லா இருக்குல்ல?
ஆ நாடு நாடு என்று சொன்னால் அது எந்த நாடையா?
ஆ எந்த நாடு எந்த நாடம்மா?
ஆ நீர்வளம், நிலவளம், கொடிவளம், குடிவளம், இப்படி அனைத்தும் பொருந்திருக்கிற கூடிய ஒரு ஊர் என்ன ஊர் ஐயா?
சரி, ஆ அனைத்தும் பொருந்திருக்கக்கூடிய ஊர்னு சொன்னா
இந்த சீமையெல்லாம் பேரும் புகழையும் பெற்று வரக்கூடிய
ஆ சீமையெல்லாம் பேரையும் புகழையும் பெற்று வரக்கூடிய
நம்ம செல்ல பிள்ளையார் குலமா நன்னகரிலே
ஆ செல்ல பிள்ளையார் குலமான நகரிலே
குடிகொண்டு இருக்கிறாளே என் தாயாகப்பட்ட மாரியம்மா.
ஆ என் தாயாகப்பட்ட மாரியம்மா.
இந்த மாரியம்மனுடைய ஆலயத்திலே
ஆமா, இந்த செல்ல பிள்ளையார் குளம் நன்னகரிலே கிழக்கே பார்த்த முகமாக பேசும் நல்ல தெய்வமாக கேட்டவருக்கு கேட்டவரம் கொடுக்கக்கூடிய தாயாக குடிகொண்டு இருக்கிறார் அல்லவா?
குடிகொண்டு இருக்கிறாள் அல்லவா?
ஆமா, இருக்கிறார் அல்லவா?
இந்த ஆலயத்திலே சாத்தாங்களை பாடப் போகிறோம்.
சரி, ஆமா, நாமளும் சாஸ்தாங்கதையானது பாட போகிறோம் அல்லவா?
நாங்கள் பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேலதாள குற்றங்கள், இப்படி எந்த ஒரு குற்றம் குறை இருந்திட்டாலும் கதைகளில் முன் சொல்லக்கூடிய வார்த்தை பின் சொல்லிட்டாலும், பின் சொல்லக்கூடிய வார்த்தை முன் சொல்லிட்டாலும், தாங்கள் பெற்றெடுத்த குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி அன்பாக ஆதரிப்பீர்களோ எங்களையும் அதே போல் ஆதரிக்கும்படி
ஆ பாடக்கூடிய கதைகளில் ஆ கலை குற்றம், ஆ பொருள் குற்றம், ஆ பொருள் குற்றம், சரி, ஆ இருந்திட்டாலும் ஆமா, சரி சரி, ஆ எப்படி அன்பாக ஆதரிப்பீர்களோ ஆ எங்கள் ஆறு பேரையும் அதே போல் ஆதரிக்கும்படி.
இரு கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி.
வந்த வந்ததோரு சபையோர்க்கெல்லாம் நாங்கள் ஆறு பேரும் சரணம் ஐயா. இங்கே கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம், இங்கே கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் நாங்கள் குழுவிக்காவில் சரணம் ஐயா.
கூடியிருக்கும் பெரியோர்கள்
இங்கே கூடியிருக்கும்
பெரியோர்கள்
எங்களை குழுவிக்காவில்
சரணமையா.
சாமி கணபதியை என் கூறு, ஐயா கணபதியை என் கூறு, நானும் கனவிலையும் உன்னை மாற ஐயா குணபதியே அருமுக, ஐயா குணபதியே அறுமுக, நானும் கொஞ்சரமே உமைப்பா குணபதியே அறுமுக, நான் கொஞ்சரமே நான் பாடுவேனே ராமா உன்னை அவளகாலம் கோடு நான் தேடுவேனே ராமா உன்னை இந்த பூமி நான் கூறுவேனே ராமா உன்னை, நான் கூறுவேனே ராமா உன்னை, ஒரு குற்றங்குறை அணுகிடாமல் நான் கூறுவேனே ராமா உன்னை, ஒரு குற்றங்குறை. தாயே கலை மகளே சக்தி மலை மகள் மலை மகளே மலையரசனோட திருமகளே
எல்லா கேமரா சேர்த்து ஒரு வீடியோ போட்டு
மலை மகளே
எல்லா கேமரா சேர்த்து ஒரு வீடியோ போட்டு நம்ம என்ன சொன்னாலும் ஆளுக்கு ஒரு கேமரா
தாயே கலை மகளே மலை மகளே அந்த மலையரசன் திருமகளே தாயே வடமிருக்கும் வனக்குயிலே வாரி வந்து அருள் புரிவா இடம் இருக்கும் இனக்குயிலே தாயே இசைக்கு வந்து அருள் புரிவா ஏ இருக்கன்குடி மாரியம்மா இன்னல்களை தீர்ப்பவா கண் கொடுத்த காளியை என் கடைக்கு வந்து அருள் புரிவார். இந்த கோவில் உள்ள தெய்வம் எல்லாம், இந்த கோவில் உள்ள தெய்வம் எல்லாம் குழந்தைக்கு நீ அருள் புரிவார். கோவில் உள்ள தெய்வம் எல்லாம் குழந்தைக்கு நீ அருள் புரிவார்.
ஆ
மெய்ய தவத்தினால் அரக்கன் விரலினால் தூண்ட வரம் வாங்க செய்து
ஆமோ
செய்ய சிவனார்தனை விரட்ட
ஆமா
திருமாலிடமே மகிழ்ந்து சொல்ல
ஆமோ
கையில் கடையாளும் கொடுத்து காட்டில் அரக்கனை உயிர் வதைக்க
ஆமா
தையல் பெண் வடிவமாகி தாரணிதனிலே வந்து
ஆமோ
ஐயனார் பிறந்த கதை பாட ஆனை முகங்காட்டுதாமே.
ஏ ஆ ஆ
அயங்கதை பாட போறோம் பாட போறோம் அவை சத்தம் செய்யாதீர்கள். சாத்தாங்கதை பாட போறோம் நாங்கள் பாட போறோம்.
பாட போறோம்
ஏ சபையோர்களே வணக்கம் செய்யா
வணக்கம் ஐயா.
ஏ சாத்தாங்கதை பாட போறோம் பாட போறோம்
நாங்கள் பாட போறோம்.
பாட சரணமையா சரணமையா.
அந்த ஆதிவள்ளி கைலாச ஏ யார் யாரெல்லாம் கொள்ளுவீரோ ஏ ஆண்டவனாம் பார்வதி அந்த தேவாதி தேவர்கள் ஆ மூவாதி மூவர்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி அகத்தியரா புலத்தியரா அழகு கொம்ப மாமுனியா. அப்பேற்பட்ட அந்த ஆதிவள்ளி கைலாச பர்வதத்திலே ஆண்டவனாகிய சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியும் கொலுவிருந்து வருகிறார்கள்.
ஆமா. சரி, இருவர்களும் கொலுவிருந்து வருகிறார்கள் அல்லவா?
முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், அகஸ்தியர், புலஸ்தியர், அழகு கலைக்கோட்டு மாமுனி, இப்படி எல்லோர்களும் கொலுவிருக்க இன்னும் அந்த கையிலே யார் யாரெல்லாம் கொலுவிருக்கிறார்கள்?
சரி. ஆ ரிஷிமார்களும் சரி. ஆ கலைக்கோட்டு மாமுனியோடு ஆ கொலு இருக்கும் போது யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள்?
ஆதிவள்ளி கைலையிலே சிவனுடைய பதியதிலே தெய்வ திரு பண்களிலும் ஊர்வசியா வருவாள், உல்லாசமா பாடுவாள், மேனகையா வருவாள், மிருதங்கம் போடுவாள், சரஸ்வதி வருவாள், சரஸ்வதி அம்மா சங்கீதங்கள் பாடுவாள்,
சரஸ்வதி வருவாளா?
சரஸ்வதி வருவாளா.
சங்கீதங்கள் பாடுவாளா?
இப்படி எல்லோரும் அங்கு கொலுவிருக்க ஆண்டவனாகிய பகவான் ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைத்தார்.
சரி. ஆ பகவான் சரி.
பார்த்தாள் பார்வதி, ஐயா பகவானே, இந்த ஈரேழு பதினாலு உலகத்தையும் மூ உலகாக பிரிக்க வேண்டும் என்று பார்வதா தேவியானவள் சொல்ல பார்த்தார் ஆண்டவன்.
என்ன என்ன செய்கிறார்? ஆ பகவான சரி. ஆ பிடிக்க வேண்டும். சரி. ஆ என்ன செய்கின்றார்?
அந்த ஈரேழு பதினாலு உலகத்தையும் மூ உலகாகவே பிரித்தார்.
ஆமா. ஆ மூ உலகவே பிரிக்கிறார் அல்லவா?
அதுதான் அதெல்லாம் சுதலம் பாதாளம்.
சரி
அதனைனா எங்கே இருக்கிறது?
அதலம் என்று சொன்னால் அதுதான் ஆதி கைலாச பர்வதம்.
சரி
ஆ சுதனை என்றால்
சுதலம் என்றால் நாம வாழ்கிறோமே இந்த மத்திய உலகம்.
ஆதி பாதாளம் என்றால்
ஆதி பாதாளம் என்று சொன்னால் நமக்கு கீழே ஒரு உலகம் இருக்கிறது.
போனதில்லை, வந்ததில்லை, ஐதீகம் சொல்லுது.
ஆமா சொல்லுது, அதுதான் ஆதி பாதாளம் என்று சொல்வார்கள்.
நான் போடமா போடு.
சரி.
இப்படி மூ உலகை படைத்து இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் படைத்தார்.
ஆ படைத்து சரி.
பகல் பன்னிரண்டு மணி நேரம், இரவு பன்னிரண்டு மணி நேரம்.
ஆ இரவு பகல் மணி பன்னிரண்டு மணி நேரம்.
இந்த கொண்டசாமி பகலும் தெரியாம இரவும் தெரியாம தூங்கவே மாட்டக்கான, தூங்க மாட்டக்கான்.
தூங்கிக்கிட்டே இருக்கானே. சரி, இப்படி இருபத்தி நான்கு மணி நேரத்தையும் படைத்தார்.
சரி.
இப்படி படைத்திருக்கும் போது அங்கு பூவன பாதாள லோகத்திலே யார் ஆண்டு வருகிறார்?
ஆ படைத்திருக்கக்கூடிய வேளையில சரி யார் யாரும் ஆண்டு வருகிறார்?
ரிஷிமுகாவர்ணனும் தேவி ரத்தக்கண்ணி பெண்கொடியாலும்,
ஆ ரத்த கண்ணி பெண்கொடியாலும் ஆண்டு வருகிறார்கள் அல்லவா?
கணவனும் மனைவியுமாக கீசனும் கிளியும் போல, இந்த மைக்கு ஸ்டாண்டும் போல அப்படி மகிழ்ந்து கூடி ஆண்டு வருகிறார்கள்.
சரி. ஆ மன்னவனும் தேவியுமாக சரி. ஆ ஆண்டு வருகிறார்கள் அல்லவா?
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே ஆண்டு வருகிறார்கள்.
சரி. ஆ ஒற்றுமையாகவே ஆண்டு வருகிறார்கள் அம்மா.
அவர்களுக்கு என்னதான் சொத்து சுகம் இருக்கட்டுமே, அந்த சொத்தை எல்லாம் ஆள்வதற்கு ஒரு பிள்ளை செல்வம் வேணும்.
சரி. ஆமா. ஓ ஒரு பிள்ளை செல்வம் வேண்டும் அல்லவா?
ஆமா, செல்வத்திலே சிறந்த செல்வம் என்ன செல்வம்?
சரி. ஆ திருமதி செல்வம் எட்டு மணிக்கு போடுவானே.
ஆஹ் திருமதி செல்வம்.
உன் வாயில மண்ணடி போடு.
சரி.
ஏன் மூணு முண்டை கண்ணா, என்ன சொல்லுவோம் தெரியுமா?
என்ன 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 சொல்ல முடியா?
பொண்டாட்டி கனி.
ஆமா,
ஓ பொண்டாட்டி கனி.
ஆ
ஓ உலகத்திலே தித்திக்கும் கனி திவட்டாத கனி பொண்டாட்டி கனி.
பொண்டாட்டி இல்லாம வாழ முடியுமா?
முடியாதுல்ல முடியாது.
ஆ நாமளும் பார்த்துக்கோ.
இருபது வயசுலயும் கேட்க, எண்பது வயசுலயும் கேட்க. சரி.
இந்த முண்டைக்கிழமை ஏழு சேலையை கொண்டு வருது.
ஏழு சேலையா?
இன்னைக்கு ரெண்டு சேலை, நாளைக்கு மத்தியானம் ரெண்டு சேலை, நாளைக்கு நைட்டு ரெண்டு சேலை.
சரி. ரெண்டு சேலை ஒரு மூணு கொடைக்கும்.
ஆமா, இதோ ஆம்பளை, இவர் வந்து சுடிதாரு.
சரி. ஆமா அவரு அதான் ஒண்ணு கிடையாது.
மூடி பட்டி ஞாபகம் நீ என்னக்கா சொல்லுத?
எல்லாமே ஞாபகத்துல. சரி, சந்தோஷம்.
அப்போ செல்வத்திலே சிறந்த செல்வம் என்றால் அதுதான் மதலை செல்வம்.
சரி, ஆ அதுதான் மதலை செல்வம் அல்லவா?
அதாவது ஒரு தாய் தகப்பன் நினைப்பாங்க நமக்கு பிள்ளை செல்வம் தான் வேணும் என்று.
ஆ கண்டிப்பாக உலகத்திலே எந்த கனி எடுத்தாலும் குழந்தையும் கனி திகட்டாத கனி அம்மா.
ஆமா, எத்தனைதான் சொத்து சுகம் இருந்தாலும் அந்த சொத்தை ஆள்வதற்கு ஒரு பிள்ளை செல்வம் வேணும்.
ஆமா, சொத்து சுகம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஆனா நமக்கு இன்னைக்கு ஒரு குழந்தை கிடைச்சதுன்னு சொன்னா நம்ம போனதுக்கு அடுத்து நம்ம பேரை சொல்லி வாழணும்னு சொன்னா அந்த குழந்தையால தானே.
ஆமா, சரி, அந்த குழந்தையால தானே முடியும்.
ஆமா ஆமோ ஆமையா.
கடைசி காலம் நமக்கு உதவுறது யாரு?
ஆமா, உதவு வேற. நம்ம பெத்து வச்சு நம்ம பெத்து வச்சிருக்கோமே.
அந்த பிள்ளை தானே. ஆமா,
இன்னாரு பேர இன்னாரு பேத்தியான்னு பேர வாங்கணுமாம்மா?
சரி,
ஊர் ஊரா போய் ஐயாச்சாமி பேர ஐயாச்சாமி பேத்தியான்னு பேர வாங்கணுமா இல்ல?
வேற ஒண்ணும்
ஒரே சொல்ல உமா பேரன் பேத்தியான்னு பேர வாங்கணுமா இல்லையா?
சரி,
அதுக்காக ஒரு பிள்ளைன்னு சொல்ல வேணுமாம்மா.
எனக்கெல்லாம் உங்க ரெண்டு பேரும் உதவியும் தேவைப்படுது.
சரி, எதுக்கு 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 உதவி எதிர்பார்க்கலாம்.
அது என்ன செய்யணும்? உதவி வேணும். தேவைப்படுது.
சந்தோஷம்.
அப்போ ஒரு குழந்தையானது இல்லை என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமானை நோக்கி அள்ளும் பகலும் தவம் இருந்து வருகிறார்கள்.
ஆ ஒரு குழந்தையானது இல்லை என்று சொல்லி ஆ பகவானை நோக்கி இல்லவோ. ஆமா, இருவேர்களும் தவம் இருந்து வருகிறார்கள் அம்மா.
இவர்கள் இப்படி இங்கு தவம் இருக்க அங்கு வண்டுமா மலைதனில் வண்டு மகா ரிஷி என்பவர் ஆண்டவனை நோக்கி அள்ளும் பகலும் தவம் இருக்கிறான்.
ஆ தவம் இருக்கக்கூடிய வேளையில சரி, ஆ வண்டு மகா ரிஷி என்பவரும் ஆ தவம் இருந்து வருகிறார்கள் அல்லவா?
எதற்காக தவம் இருக்கிறான்?
ஆ எதற்காகம்மா?
ஆண்டவனை போல நாம இருக்கணும்.
ஆமா ஆமா, ஆண்டவனை போல நாம இருக்கணும்னு சொன்னா
ஓம் பூரீஸ்வராய, ஓம் விக்னேஸ்வராய, ஓம் பொங்கல்ஸ்வராய.
அப்படின்னு தவம் இருக்காங்க பகவான் நோக்கி.
அதாவது ஒரு மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம், கொஞ்சம் தான் இருக்கலாம்.
என்ன என்ன சரி, ஆமா இருக்கணும் இருக்கணும்.
அப்ப ஆண்டவன் இருக்கும் அரியாசனத்தில் நாம் ஒரு நாள் ஒரு பொழுதாவது இருக்க வேணும்
ஆமா ஆமா, படைத்த பகவானை போல நாம் ஒரு நாளும் ஒரு பொழுதாவது இருந்தே ஆகணும் என்று சொல்லி ஆ தவம் இருக்கிறார் அல்லவா?
என்று சொல்லி அவன் தவம் இருக்கிறான். அவன் தவம் கடுகளவு உயர்ந்தானாலும் ஆதி கைலாசமே அழிந்து போகும்.
சரி, ஆமா, கடுகளவு உயர்ந்துன்னு சொன்னாலும் கைலாய மலையை அழிந்து விடும் அம்மா.
அப்பதான் பார்த்தால் மும்மூர்த்திகள்.
ஆ என்ன என்ன செய்கிறார்கள்?
மும்மூர்த்திகள் வேலை என்னதியா?
ஆமா, என்ன இருக்காரா கட்டக்காரரு கட்டடிக்கணும், தாளக்காரரு தாள அடிக்கணும், என்ன இருக்காரா உடுக்குக்காரரு அவர் உடுக்கு அடிக்கணும்.
சரி, தாளம் அடிக்கணும். ஆமா, சரி,
இதுதான் மும்மூர்த்திகள்மா.
பாப்பா, நீ அவன் கட்டையில இருக்கும்போது பார்க்கல. கட்டையில இருக்கும்போது ஒரு நாள் பாப்பா பார்த்துக்கோ.
கட்டையில இருக்கும்போதா?
அவன் இருக்கும்போது பாடையில பாப்பா, நீ பார்க்கணும்.
சரி
பார்க்கலாம். மும்மூர்த்திகள் என்று சொன்னால் மகா பிரம்மா விஷ்ணு.
சரி, ஆ மகா பிரம்மா விஷ்ணுமா.
ஒரு குழந்தையை உருவாக்கணும் என்று சொன்னால் அந்த மும்மூர்த்திகள் வேணும்.
ஆமா, ஒரு குழந்தைய உருவாக்கணும்னு சொன்னா அந்த மும்மூர்த்திகள் வேணும்.
ஆமா,
நம்ம இப்படி ஏறி மேடை மேடை ஏறி பிடிக்கணும்னு சொன்னா இந்த பின்னால இருக்க மும்மூர்த்தி கண்டிப்பா வேணும்ல.
அந்த மும்மூர்த்திகள் வேணும். அப்போ அந்த மும்மூர்த்திகள் ஒன்று கூடி ஒரு ஆண் குழந்தையை பிறவி செய்து தவம் இருக்கும் வண்டு மகரிஷியின் மடியிலே போட்டார்.
சரி, ஆமா, ஆண் குழந்தையை பிறவி செய்து சரி,
கண்முழித்து பார்க்கிறான், கடிய தவமெல்லாம் கலைஞ்சு போச்சு.
ஆ தவமெல்லாம் கலந்து போச்ச.
உடனே ஒரு கோபத்துல, எடை பாலகா,
என்ன என்ன சொல்லுகிறார்?
டேய் பாலக, ஆ யார் பிறவி செய்தார்?
உன்னை யார் பிறவி செய்தார்களோ அவர்களுக்கே நீ இறுதியில் எதிரியாக போக்கடவாய் என்று சாபமிட்டு குழந்தையை தூக்கி வீசிட்டாரு.
சரி, ஆ சாபத்தை கொடுத்து ஆமா
அப்போ அந்த சிறு குழந்தை தன்னை குழந்தை அந்த ஆகாயத்தில் வீசுவாரா. அப்ப ஆகாயத்தில் வீசும் போது அந்த பாதாள உலகத்தில அந்த ராட்சதையால் மடியில் விழற அவ வாரி நல்ல எடுப்பாளா. பிள்ளைக்கு வலது கண்ணம் முத்தமிட்டா அவ ஏந்தி மெல்ல எடுப்பாளா. அவ ஏந்தி மெல்ல எடுப்பாளா. பிள்ளைக்கு இடது கண்ணம் முத்தமிட்டா அவ ஏந்தி மெல்ல எடுப்பாள். பிள்ளைக்கு இடது கண்ணம்.
ஏ ஆ
அப்போ அந்த வண்டு மகரிஷி எரித்த பிள்ளையானது அங்கு பாதாள லோகத்திலே பன்னிரண்டு வருஷமாக தவம் இருக்கிறாள் அல்லவா?
ஆ எரிந்த குழந்தையானது ஆ தவம் இருந்து வருகிறார்கள் அல்லவா?
சிசிமுகா வர்ணனும் இரத்தக்கண்ணி பெண்கொடியானவளும் அவர்கள் மடியிலே வந்து விழுந்தது.
ஆ ரத்த கண்ணி வெண்கொடியானவளும் சரி
அப்போ பகவான் நமக்கு பிள்ளை வரம் கொடுத்து விட்டார் என்று சொல்லி அரண்மனைக்கே அழைத்து செல்கிறார்.
ஆ குழந்தை வரம் கொடுத்தார் என்று சொல்லி சரி
பிள்ளை பிறந்து ஏழு நாள் ஆச்சு.
சரி ஆ அறையிலே கட்டி ஆ நாளையில
நூல் திரித்து அறையிலே கட்டி பிள்ளை பிறந்து பதினாறாவது நாள் பிள்ளைக்கு பெயர் கொடுக்க வேணும் அல்லவா?
சரி.
அது அந்த காலத்துல அவரவர் குலத்திற்கு தகுந்தாப்புல பெயர் கொடுப்பார்கள்.
ஹல், ஹல். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நல்லதொரு சிறப்பான வேளையிலே இன்று இந்த செல்ல பிள்ளையார் குலத்தினுடைய செல்ல பிள்ளையாக வீற்றிருக்கக்கூடிய கருவந்தாவின் கலையரசி, நம்முடைய வில்லிசை இளவரசி, முத்தான சொல்லுக்கு சொந்தக்காரி, நம்முடைய கலை தேவதை, உங்கள் அன்பிற்கும் பண்பிற்கும் இதே ஊரிற்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நம்முடைய கருவந்தா சத்யா அவர்களுக்கு இன்று அரங்கேற்ற விழா. நல்ல ஒரு கைத்தட்டலோடு இந்த இனிமையான நிகழ்வை இங்கே வருகை தந்த அத்துணை நல்லுள்ளவங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியுது, அப்படியே மாணவிகள் தாய் குலங்கள்லாம் அப்படியே அப்படியே சந்தோஷமா இருக்கீங்க. உங்க சிரிப்பு, இந்த புன்னகை அவர்களுடைய பெரிய வ- வளர்ச்சிக்கு நிச்சயமா அது முத்தாய்ப்பா இருக்கும். நல்ல ஒரு ஓங்கி நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. கலைவாணிக்கே கேட்கட்டும். ஓகே, இந்த தருணத்திலே.